கையில் வில்லில் அம்பு.
செஞ்சாதானே சொல்றதுக்கு.
தமிழ் இருக்க தூக்கி அடிச்சிருப்பாங்க.
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
Medhuva Pesunga.
ஏ மாஸ்டர், அண்ணன் கணக்குல ஒரு டிஏ போடு.
இது வரையிலும் அண்ணாத்த கணக்குல நாற்பது டீ ஆயிடுச்சு.
என்னடா Tamilnadu ட்டில் இருக்க நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் எனக்கு தான் கருத்து கணிப்பு சொல்ற மாதிரியே சொல்ற?
நாட்டு நடப்பு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு. Tamilnadu ட்டில் மொத்த நாடாளுமன்ற தொகுதி எண்பது.
என்னடா Tamilnadu ட்டை அப்படியே ஒரு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து சொல்ற மாதிரி சொல்ற, எப்படா எண்பது?
கோட்டையில் குதிரருவோம் எங்க கூட்டணி தான் நாற்பது ஜெயிக்குன்னு கன்ஃபார்ம்டாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆலயத்தில் குதிரர்களும் எங்க கூட்டணி தான் நாற்பது ஜெயிக்குன்னு கன்ஃபார்ம்டாக சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டி பாரு, எண்பதாவதா?
உங்களெல்லாம் நினைச்சா பாவமா இருக்கணும். நாட்டு நடப்பே தெரியாம பேசுறீங்களே. Tamilnadu ட்டில் மொத்த நாடாளுமன்ற தொகுதி நூத்தி இருபது.
இவன் Tamilnadu ட்டை ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி போட்டான் போல இருக்க. டேய், உன் கணக்கு என்னடா?
இவங்க ரெண்டு பேருக்கு மையத்தில் ஒருத்தர் நின்னுக்குன்னு நாளையும் நமதே நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் கணக்கில் நாற்பது சேர்த்தா டோட்டல் நூத்தி இருபது ஆகல.
அப்ப இவரும் காசு கொடுத்து கருத்து கணிப்பு எடுத்துட்டாரா?
ஏன்னா அவர்கிட்ட கட்சி நடத்தவே காசு இல்லைன்னு சொல்றாங்க, அவர் எப்படின்னா கருத்து கணிப்பு காசை வைப்பாரு?
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா கணிப்பு இந்த கவனிப்பா.
ஆமாடா, கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க பாக்கெட்ல வெயிட்டா திணிப்பு, அதனால திணிக்கிறவங்களுக்கு சாதமா கணிப்பு.
ஆளுங்கட்சி ஆலயங்கட்சி கொடுத்தது சொல்ற, அதனால தான் சாதகமான கணிப்புன்னு சொல்ற.
ஆமாண்டா, ஜோசியம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, சாஸ்திரம் பார்க்கறதுன்னு எல்லாம் கிளம்பி வருவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ வந்து கணிப்பு பார்க்கறது கணிப்பு பார்க்கறதுன்னு அப்படின்னு நிறைய கோஷ்டியை கிளம்பிட்டாங்களாம். இவங்களுக்கு என்ன வேலைன்னா ஒவ்வொரு கட்சி ஆஃபீஸ்லையும் குடு குடு குடுன்னு உள்ளே போய் குடு குடு பக்காரமாக நிற்க வேண்டியது.
நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது, ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா.
கரெக்டு. உங்களுக்கு எதிர்காலம் எப்படி, உங்கள் கட்சியோட ஜாதகப்படி, லக்கணப்படி, அந்த படி இந்த படின்னு படி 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 நீங்கள் சொல்லும் போதே அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு படி அளந்துட்டு போயிடுவாங்க.
ஓ, அந்த படிக்கேற்றபடி கருத்து கணிப்பு ரெடி.
ஏன்னா கருத்து கணிப்புனா ஒன்று வெற்றின்னு சொல்லணும், இல்லைன்னா தோல்வின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவரை விட இவர் முந்தி, இவரை விட அவர் பிந்தி, இல்லைன்னா ரெண்டு பேரும் இழுபறின்னு ஜவ்வு மாதிரி எதுக்கு இழுக்கணும்?
அதாவது இவங்க பாட்டுன்னு அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சுட்டா சரி, ஆனால் தோத்துட்டாங்கன்னா இப்படி கவனிச்சவங்க வேற மாதிரி கவனிச்சிட்டாங்கன்னா
கரெக்ட்னு. சமீபத்தில் தனியார் கல்லூரி சார்பாக ஆலய கட்சிக்கு ஆதரவாக ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்புக்கும் எங்களுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் கடுப்பாகி அறிக்கை விட்டுச்சே.
இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது?
கணிப்புன்றது பைசா வாங்கின ஒரே கப்சா
சொன்னா பார் பேஷா. இப்படித்தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தொகுதியில் ரெண்டு பெரிய கட்சிகளும் நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம் டான்ஸ் ஆடினாங்க.
கடைசியில் ரெண்டு பார்ட்டிக்குமே டப்பா டான்ஸ் ஆயிடுச்சு.
இதிலிருந்து உங்களுக்கு விளங்கக்கூடிய நீதி என்ன?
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 ஓட்டு மிஷின்ல இருக்க நம்ம சின்னத்தை நோக்கி தான் மக்களோட விரல் போக போகுதுன்னு மெகா கூட்டணி மிதப்பில் இருக்குது. ஆனால் லாஸ்ட் மினிட்ல அந்த விரல் ஷிஃப்ட் ஆகி வேற ஒரு சின்னத்துக்கு கிஃப்ட் ஆயிடலான்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கப்பா. சில பல உதாரணங்களை மட்டும்தான்.
நாம கூட நல்லா தான் இருக்கிறோம், திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
MedhuvaPesunga.